இது லீப் ராட்டு குரோன் சோக்கிங் சொல்ற ஒரு வியாதி. மட்டை அப்படியே லெந்து குறைஞ்சு கிரிங்கிளிங் கர்லிங் ட்விஸ்டிங் ஒரு சிம்டம், குருத்து வந்து அப்படியே வளையும். அப்ப இந்த மரம் இப்ப தேராதுன்னு புடுங்கிட்டாங்க. இனி இதை ஒண்ணும் பண்ண முடியாது. நிறைய பேர் கேட்கிறீங்க எத்தனை வேர்கள் இருக்கணும்னு. இப்ப ஒரு ஆரோக்கியமான தென்னை மரத்திற்கு நிச்சயமாக 10,000 வேர்கள் வரைக்கும் இருக்கும். இப்ப இந்த மரத்துல நிச்சயமாக ஒரு 2000 வேர்களுக்கு குறையாம இருக்கு. ஏன்னா இது 2.5 வருஷம் மரம். அப்ப அந்த வேர்களுடைய அமைப்பை பாருங்க, எப்படி மூவ் ஆகும்னு சொன்னா கீழே இறங்கி ஒரே கோடா போகும். அதனாலதான் தென்னை மரம் வந்து வறட்சியை தாங்காது, பனை மரம் வந்து வறட்சியை தாங்கும். அப்ப தென்னை மரத்தினுடைய வேர்கள் அதிகபட்சம் 3 அடி அகலத்துக்குள்ள மூவ் ஆகும். இப்ப இந்த மரத்தை என்ன செய்யறதுன்னு சொன்னா இதை இப்படி போடக்கூடாது. போட்டா இந்த நோய் கிருமி அடுத்த மரத்துக்கு பரவும். ஆர்கானிக் முறையில இந்த தென்னை மரத்தை அப்புறப்படுத்திக்கிட்டு இந்த வியாதிகள் பரவாம இருக்கிறதுக்கு சுண்ணாம்பு இருக்கு. 1 கிலோ உப்பை வந்து குழிக்குள்ள கொட்டினேன்னு சொன்னா இந்த நோய் கிருமிகள் எல்லாம் செத்து போயிடும்.